தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சுய உதவி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்கும் விழாவிற்கு
நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கியிருக்குமாறு, அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு புத்தகம் வழங்கியிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் மற்றும் கேவிக்குப்பம் ஒன்றிய குழு தலைவர், மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களோடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி விழாக்குழுவாக வருகின்றுள்ள மண்மைந்தர் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றுள்ள மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அணைக்கட்டு ஐயா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறேன். காட்பாடி ஒன்றியம் மற்றும் கேவிக்குப்பம் ஒன்றியம் அனைவரும் வருக வருக நண்பர்களே. ஊரக ஊரக மற்றும் நகர்ப்புறத்தை சேர்ந்த.
இந்த பெண்கள் வளர்ச்சியை அவர்களுக்கு அந்த சுயநிதி வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் ஆங்காங்கு மகளிர் குழுக்களை நியமித்திருக்கிறோம். ஒரு காலத்தில் கலைஞர் தளபதி இந்த பொறுப்பை ஏற்ற பொழுது ஓஹோ என்று இருந்தது மகளிர் குழு. இடையிலே நசிந்து போனது ஒரு பத்தாண்டு காலம். அதை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு சென்னையில் உட்கார்ந்து அவர் அங்கே பணியை செய்து கொண்டிருக்கிறார். நான் இந்த பணியை இங்கே செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மந்திரி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே
இல்லை, அப்படியே இருக்கு.
விஜய் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க சார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் தினத்துக்காக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இப்போ இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு
நான் ஒருத்தர் எப்படி வரலாம்? கீழே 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 பார்த்து.
சார், இன்செக்யூர்டான வந்து மகளிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாத்தணும் அப்படின்னு பேசியிருக்காரு
யாரு?
விஜய் சார்.
விஜய்.
ஐயோ,
கொஞ்சம் மேலே தூக்கு. ஏய், கேமரா தூக்குறாங்க சார். சார் பதில் சார்.
அதனால நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சார், அந்த மேகதாது அணை விவகாரத்துல எல்லாம் ஆரம்ப கட்ட பணிகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு.
செல்போன் வெளியிடுங்க செந்தில் சார், செல்போன்.
மொபைல் இல்ல
சொல்லியிருக்கார் பார்க்கல, ஆரம்ப கட்டையெல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் தமிழ்நாடு எங்களுக்கு பர்மிட் கொடுக்கலன்னு, தமிழ்நாடு பர்மிட் கொடுக்காம அவங்க தலைகீழாக நின்னாலும் கட்ட முடியாது. போயிட்டாங்க.
நேற்றே சொன்னார் சார்.